சரியானங்க வாடியே.
அக்கா ஆ
அடியே இங்க வா.
அக்கா என்னாச்சு?
வர மாப்பிளை விட்டாரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சாதகம் எங்க, எந்த நாள், எந்த நட்சத்திரம், எந்த தேதி, பேர் பொருத்தம், இது எல்லாமே கேட்பாங்க. சாதகமே நெருப்புல எரிஞ்சு போச்சுன்னு சொல்லிவிடு.
அக்கா
நாங்க முன்ன கோ அதாவது ஏழ்மை குடும்பம், குடிசை வீட்டுல இருந்தோம், எல்லாம் குடிசை பத்திக்கிட்டு எரிஞ்சிருச்சு, அதோட ஜாதகமும் சேர்த்து எரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிவிடு.
ஆ ஆ ஆ ஆ அக்கா
என்ன கேட்காத எதுவுமே நீ சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேன். இப்போ என்ன ஆச்சு?
நம்மள பாக்குறதுக்கு வராங்கடி, நம்மளத பாக்குறதுக்கு வராங்க.
ஓ நம்மளது எதுக்கு அவங்ககிட்ட காட்டணும்?
அட நம்மளத பாக்குறதுக்கு வராங்கன்னா பொண்ணு பார்க்க வராங்கடி.
பொண்ணு பார்க்க வராங்க. ஆ வா போலாம்.
ஏப்பா வாந்தி எடுக்கிற?
பைத்தியம் பைத்தியமா?
காந்தி இருக்கிறேண்ணா.
பலகார அப்பளத்தோட சோறு போட்டீங்கல்ல?
ஆமா அப்பளம் தான் வருது.
இல்லையே, எனக்கு பலகாரம் வரல, அப்பளம் ஒன்று தான் வந்துச்சு.
அப்படியா?
அல்ல நீங்களே தின்னுபிட்டு வந்துட்டீங்களா?
நாலு அப்பளம் சேர்த்தி கொடுத்துட கூடாது. ஏமா மகராசி
அது நீ அல்ல நீங்களே முடிச்சுட்டு வந்துட்டீங்களா? என்ன பண்ணுறது நாங்கள்?
ஆளு ஒரு அப்பளம் தானே வச்சீங்க, ரெண்டு அப்பளம் சேர்த்தி வைக்கிறது.
ஆனால் எல்லாம் மக்களெல்லாம் வந்தாங்க, எல்லாத்துக்கும் போட்டாங்க. நீ வேற.
சரி என் புரோக்கரே.
சரி சரி.
ஆமா புரோக்கரை வந்து இப்படி வாயை கெஞ்சிக்கிட்டு வரியா? இதா என்ன அப்படி அரிசியாட்டம் உரலாட்டம் வாயை வச்சுக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு இருக்கிற?
ஏப்பா சிரிக்கிற?
அரிசி ஆடுற வரல. வாயை பார்த்தா அப்படி தெரியுது உனக்கு?
என்ன இப்படிங்கிற?
என்ன
வாய் பார்த்தா அப்படி தெரியுதா என்ன?
இது சரியில்லை குழல்காரர, நான் மோசமான பொம்பளை.
ஆ
அக்கா இப்ப வந்த விஷயத்த என்ன அது சொல்லு,
ஆமா எங்களுக்கு பார்க்க இன்னைக்கு எத்தனை பேர் வராங்க?
உங்களுக்கு பார்க்கவா? உங்க அந்த கருமத்தை யாரும் பார்க்க மாட்டாங்கம்மா. ஆ
ஏய் அட எங்க எங்க ஜாதகத்தை பார்க்க எங்க பொண்ணு பார்க்க இடிச்சு கீழே தள்ளிப்படாது.
தெளிவா சொல்லுக்கா.
நானும் பிரஷர் மாத்திரை குடிச்சிட்டு வந்துருக்கிறேன். சொல்லு.
பதினஞ்சு பேர் வந்தாங்க, ஒன்று கூட செட் ஆகலை.
ஆ ஆ
அதனால் ஒரு நல்ல இடமா ஒன்று பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன், அடக்கம் பண்ணுற இடம்.
நல்ல அடக்கமான இடமா? என்ன சுடுகாடா?
காய்ச்சல் நிறைய இருக்குதா?
ஏண்டி அடக்கம் பண்ற இடங்கிற அந்த புரோக்கர்
ஆ கேட்கல அக்காவ கேட்கல.
நீ கேட்கல, கேட்டுருவேன். ஆ
உன்னை வந்து புரோக்கரை வச்சதுக்கு என்னடி
வச்சதுக்கு
என்ன பண்றது?
மருந்து குடிச்சாகுங்க அதுக்கு புரோக்கர் வச்சதுக்கு.
யாரு?
எங்க எங்களை பொண்ணு பார்க்க வராங்களா இல்லையா?
ஆமா, நான் யாரு?
நீ வந்து தான் பொம்பளை புரோக்கர்.
பொம்பளை புரோக்கரா?
ஆமா.
கல்யாண புரோக்கர் சொல்லிடி. ஆ
ஆஹா, ஓ பொம்பளை புரோக்கர்னா வேற புரோக்கர் ஆயா, அது அது தப்பா போயிடும்.
ஆ உங்கள் கேட்டையும் உங்கள் மூலத்தையும் நான் மறைச்சி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி உங்களை காருக்கார கொண்டு போய் சேர்த்துறதுக்குள்ள
தா
ஆ
உங்கள் உங்கள் அப்பா உங்கள் அம்மா எங்கிட்ட என்னை தள்ளிட்டு போயிட்டாங்க உங்கள் ரெண்டு பேர்த்தையும்.
ஆமா இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, கல்யாணமா ஆகாத உனக்கு காப்பு நூலும் இருக்க மாட்டாங்க.
ஆ ஆ காப்பு நூல்னா
ஆமா அதெல்லாம் உனக்கு தெரியாது, இந்த ஆயால போய் கேளு.
எந்த ஐயாண்ணா?
ஆமா எங்க கூடயே நீ இருக்கிறதுனாலதான் உனக்கு இன்னும் கல்யாணமாக இருக்குது.
ஐயா காப்பு நூல்னா என்ன? ஆமாம்.
ஆமா இவன் என்ன தங்கச்சி, என் தங்கச்சி கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ஆ தொடக்கூடாது, தள்ளில் தள்ளி. எதுக்கு போய் போய் மூலத்தை நான் கட்டிக்குவேனா?
என்னை பண்ணிக்கலாமா?
ஆ தொண்ணூறு வயசு கிளவி கட்டினாலும் கட்டுவேன், உன் தங்கச்சி நான் கட்ட மாட்டேன்.
மூளை மூலங்கிற பைல்ஸ்ன்னு நினைச்சுக்க போறாங்க அவளுக்கு.
ஏன் அழகு இல்லையா?
ஆ எல்லாம் இருக்குதாயா?
அழகு இல்லையா?
நெருப்புல
எப்படி
எல்லாம் வேர்க்குது.
வந்த நெருப்பு கழுவி எடுத்த மாதிரி.
எப்படியா என் அழகு, எப்படி என் தங்கச்சி அழகு சித்திர கோயில் குரங்காட்டம் எப்படி பாருங்க,
நீயே சொல்லிவிட்டு போயிருவியாட்டு இருக்குது. குரங்கு குரங்கு.
அப்படியே கலர் பாருங்க, அப்படி நெருப்பு கழுவி எடுத்தாப்புல அப்படியே ஆயா. ஆமா எங்க வந்துகிட்டே இருக்கிறாங்களா?
ஆ வராங்க, நாம தான் போகணும்.
அந்த மு முச்சந்திக்கு மூணு ரோட்டுக்கு வந்திருப்பாங்களா?
எதுக்கு பாடம் மாத்துறதுக்கு?
பாடம் மாத்துறதுக்கு. ஆனா போனத்துக்கு எடுக்க ஒரு கல்யாண சுபகாரியம் பண்ற இடத்துல என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்கிறா அபசகுணமா?
அவன் முச்சந்தியில் எதுக்கு வருவாங்க?
அந்த மூலையில தான் திரும்புவாங்க.
ஆ என்ன பாடையா?
என்ன மூளையில பாறை திருப்புவாங்கறியா?
நீ தான் சொல்லிட்டு இருக்கிற.
அடா அங்கெல்லாம் வண்டி வர வந்தீங்களா அப்படி?
ஏ கண்டவளை போட்டா மூடி நின்று. வந்த விஷயம் என்ன நானே மறந்துடுவேன் நாட்டுக்குது.
ஐயோ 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 ஐயோ
ஏ
வாயில் விட்டுருவேன் நான்.
புரோக்கர் மோசமானவண்டி,
ஆமா,
இப்படியெல்லாம் கேட்குறாரு பாத்தியா?
வாயில கீழே விட்டுவா, வாய் திறக்காத. இந்தாட்ட பின்னாடி வந்து நில்லு.
சரி
அதாவது வடக்கு ஓதிபுரி
ஓய்,
என்னது?
பானிபூரியா?
பானிபூரில் தேவையா
என்னம்மா கோதுமை மாவுல கோதுமை மாவுல சொல்றீங்களா மைதா மாவுல சொல்றீங்களா?
ஆ
என்னது?
அதை சொன்னீங்க.
வடகோதாபுரி, வடமதுரை.
ஓ, இப்ப நாம இருக்கிறது தென் கோதாவரி.
ஆமா,
ஆமா.
எங்களை பொண்ணு பார்க்க வரவங்க வட
ஆ
வடமதுரை,
கோதாவரி.
ஆமா,
வடகோதாவரி என்று சொல்லக்கூடிய வடமதுரை. அங்கிருந்து வராங்க.
என்னத்துக்கு சாவறதுக்கா?
உன்னை பார்த்துட்டு போனால் சாப்பிட்றது தான் போகணும்.
ஐயோ அப்படி இப்படி சொல்லிப்படாத, இத்தனை வருஷமா கல்யாணமே ஆகாதாயா?
அதனால உங்களை திருமணம், அதாவது கல்யாணம், அவங்க ரெண்டு பேரும் தம்பிங்க இருக்கிறாங்க.
தனியா படுத்துட்டு இருக்கிறோம்.
ஆமா.
அப்பண்ணன் அவர் வந்து அண்ணன், அவங்களுக்கு கல்யாணம் ஆகி போச்சு.
ஆ ஆ சரி
அதுக்கு வந்து தெய்வ பத்தினின்னு ஒரு மனைவி இருக்குது.
சரி.
ரெண்டு தம்பிமார்கள், குப்பண்ண சுப்பண்ண,
ஆ ஆ
ஆ
குப்பண்ண சுப்பண்ண.
ஆ ரெண்டு பேர்த்தையும் நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா?
ரெண்டு பேர்த்து நீயா?
ஆ
நீ ஏழு பேர்த்து கூட பண்ணுவ. நீ நீ பதினஞ்சு பேர்த்து பண்ணுவ.
அக்கா நானு
ஏண்டி முன்ன நான் பண்ணிக்கிறேன்டி, அப்புறம் நீ பண்ணிக்காடி.
இல்லைக்கா, நான் பண்ணிட்டு
தா மீசக்கார சும்மா தான் இருக்கிற பண்ணிக்க. பிள்ளை நல்ல பிள்ளை, அருமையாக பார்த்துக்குவா.
வேண்டாக்கா.
என்ன சாம்பார் வைக்க சொன்னா ரசம் வைப்பா.
ஆ
காதெல்லாம் அருமையாக கேட்கும், கொஞ்சம் வந்து சன்னிக்கணும்.
ஆ
சொல்லு.
அதனால் இப்போ நான் எதுக்கு வந்திருக்கிறேன்?
ஆ என்ன பேசிக்கிட்டே தாக்குறியா கருமாந்திரம்? எங்க புரோக்கர் எங்க கூட்டிட்டு வந்தவங்க
ஏ கூட்டிட்டு போவே போக மாட்டியா புரோக்கரே?
நான் எதுக்கு வந்தப்ப? ஆ, புரோக்கருக்கு வந்தேன்.
ஆ
அதனால உங்க ரெண்டு பேர்த்துக்கும்
வாயில வேற வந்துடும், மரியாதையா சொல்லிட்டு போ.
இது வேற கொரோனா வேற, கொரோனா இருக்குதா இருக்குது.
இந்த இந்த ஆளுக்கு கொரோனா இருக்க போகுதுடி.
அதனால உங்க ரெண்டு பேர்த்துக்கும் உடனே ஒரு பொண்ணு பார்க்கணும்.
என்ன அப்படி இருமிட்டு இருக்கிற கருமாந்திரம்?
ஆமா.
ஏன்
ஆ,
ஆ
பொண்ணு பாரு சீக்கிரம்.
உங்க ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு மாப்பிள்ளை பார்த்து வச்சுக்கிறமா.
அப்படியா?
ஆ, வடகோதாபுரி
அங்க நிக்கிற அப்படி அவரா? ஏங்க சாமி மன்னவா தாதா.
ஆ, அவர் அவர் வந்து உனக்கு, அவர் வந்து உனக்கு உனக்கு வந்து பந்தல்காரர்.
எனக்கு அவரா?
ஆமா,
அவர் தங்கமான ஆளு, நான்
பந்தல்காரத்தான் நீ வா.
ஆ, பிடிச்சி காசு பண்ண நிறைய
பிடிச்சுக்கிறேன்.
ஏய்
ஆமா,
இருக்குது, பிடிச்சிக்க.
அவர் நல்ல மனுஷன், அவரை ஏன் டிக்க எடுக்கிற?
அவரே பிடிச்சுக்கிறேன் நான்.
அதனால
பேசிக்கிட்டே தான் இப்ப எங்க ஒருத்தரிங்க ஆனா.
கப்பண்ணன் ஜொப்பண்ணன்
ம் ஆ
ஆ குப்
குப்பண்ணன், அப்பண்ணன் குப்பண்ணன் சொப்பண்ணன்.
என்ன? ஆஹா சரி.
அப்பண்ண கல்யாணம் பண்ணி வச்சு குப்பண்ண சுப்பண்ண ரெண்டு பேர் இருக்கிறாங்க.
ஆ
ஆ
ரெண்டு பேருக்கு பெரிய நகை சிறிய ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்.
ஆ ஆ
அதுக்காக தான் வந்திருக்கிறேன். புது புடவை எடுத்து கொடுத்துருக்கேன்.
தா தா
புது புடவை கட்டிக்கிட்டீங்க. உடனடியாக கூட்டிட்டு போய் உங்க ரெண்டு பேருக்கு தாலி எடுத்து தவிட்டு வாடையில் போட்டு வெள்ளை புடவை கட்டி ரெண்டு பேருக்கு புல்லா கோழி சுத்திட்டு வேலை முடிஞ்சுது.
கல்யாணம் பண்ணி வைப்பியா நீ?
பொண்ணு பார்க்க வரவங்க எந்த ஊரு என்ன இதுன்னு கேட்டா காணா கருத்தா கருக்கு மட்டும் எடுத்து புடுக்கறதா, நீ என்ன அப்படி உளறிக்கிட்டு இருக்கிற? விலாவரிய டீட்டெயில் சொல்லு. விழா விலாச.
புடவை கட்டிக்கிட்டீங்கல்ல?
ஆமா
ஆமா.
புது புடவை நான் தான் எடுத்து கொடுத்தேன்,
ஆ
ஆமா ஆமா.
கட்டிக்கிட்டீங்கல்ல? ரெண்டு பேர்த்துக்கும் உடனே கல்யாணம் கல்யாணம் உடனடியாக.
ஏன் கிளவியா?
நாம எங்க
யோ எங்கயா முன்ன பூ மாப்பிள மாப்பிள விட்டாரு.
நாம எங்க போனோம்? எங்க போனோம்? வடமதுரை போகணும்.
நாமக்கல் போகணும் காலையில. ஆ ஆ
இரு, இங்கே இருங்க.
பொண்ணோட பையனோட அண்ணனும் அண்ணியும் கூட்டிட்டு வரேன்.
ஆ ஆ ஆமா, போட்டா எடுத்துருக்குறாங்களா?
அவங்க தான் அப்பா அம்மா மாதிரி. ஆ என்ன போட்டான்?
போட்டா எடுத்துருக்குறாங்களா இல்லையா?
முப்பது கும்பிட்றதுக்கா?
போட்டா கொண்டாந்துக்கிறியான்னா முப்பது கும்பிடுறது.
முப்பது
அட முப்பது கும்பிடுறதுக்கு இல்ல.
உங்க அம்மாவுக்கு சீக்கிரமா முப்பது கும்பிட்றலாம்.
ஆமா,
சிவகாமி.
இது வந்து
இது வந்து குப்பண்ணை
உனக்கு
குப்பண்ணை எனக்கு.
உனக்கு. இது வந்து சோப்பண்ணை சரி சுப்பண்ணை உனக்கு.
அப்படியா?
நல்லா பார்த்துக்கோ.
உனக்கு
ஏண்டி என் பிரச்சனோட உன் பிரச்சனை நல்லா இருக்கிறான், அவனை
ஆ
அவன் தான்.
கட்டிக்கிட்டா?
இல்லை இல்லை, நீ அவனே கட்டிக்க.
ஆ ஆ சரி, யாரோ ஒருத்தர் கட்டிக்கிட்டா நீ ஒரு நாளைக்கு போ,
ரெண்டு பேரும் போற மாதிரி போயிட்டு புதன்கிழமை திரும்பி வந்துடுவீங்க.
நீ
நான் ஒரு நாளைக்கு போறேன், அவ்வளோதான்.
ஏய் அவங்க ரெண்டு பேரும் வருவாங்க.
மாற்றி மாற்றி போய்க்கலாம்.
ஆ அப்படியா?
அரசரகம் இல்லைங்க ரெண்டு பேரும். சும்மா இங்கெல்லாம்
ஏயா யாராவது வந்து உங்கள்கிட்ட ஏதோ கேட்பாங்க, இதை வாய் உளறி சொல்லிவிடாதீங்க கேட்ட மூலன்னு.
ஓ அரக்க சரக்கமா நல்லா
அடக்கு சடக்கமாக இருக்கணுமா?
ஆமா, நாங்களும் இருபது வருஷம் ஆகுது, இன்னும் கல்யாணம் ஆகல.
மூடிட்டு நில்லுங்க ரெண்டு பேரும்.
சொல்கிறதான் போ.
தரகரே, எங்கய்யா பொண்ணை கூட்டி வர சொன்னா என்னாச்சு? போன தனியா வந்து நிக்கிறீங்களே.
ஏங்க அவங்க வந்து அப்பா அம்மா இல்லாத பிள்ளைங்க.
ஆ சரி.
அப்பா இல்ல, அம்மா இருந்து இல்லாத மாதிரி தான். அதனால ஆமா அது வேற.
அடாடா, அந்த சனி நோய் வேறு பிடிச்சிருக்குது. ஆ ஐயோ அப்பா, நீ நீ இழுத்துட்டு இருக்காதப்பா.
ஐயோ எப்பா சீக்கிரம் கல்யாணத்தை முடியப்பா.
ஆ ஆ அப்படியா?
அதனால அவங்க அப்படி கிடக்குறாங்க. நாம தான் போய் கூட்டிட்டு வரணும். ஒரு மரியாதை பண்ணி பொட்டை பிள்ளைகளை கூட்டிட்டு வந்து நம்ம நாட்டில் வச்சு க பண்ணிடலாம் காரியம்.
சரி. ஆ அப்படி.
ஆ கல்யாணம் கல்யாண காரியம்.
ஷோ அப்பா, ஆரம்பமே அப்படி இருக்குது அமக்கலமா. ஆ
சரிங்க, என் பொண்ணு வந்திருக்காங்களாப்பா?
ஆ
எங்க பொண்ணுங்க?
பொண்ணு
நாம தான் கூட்டின்னு வரணும்.
நம்ம போய் கூட்டு வரணுமா?
கூட்டின்னு வரணும்.
சரி வா போலாம்.
போலாமா?
வா போலாம், வா போலாம்.
பின்னாடியே வாங்க. ஆ போ கொள்ளக்காரன் வாயில போயிரு. வெடி வெடிக்கு வாயில வச்சுக்கிட்டு கடுப்பா இருக்காது.
ஆ எங்கப்பா எங்கப்பா பொண்ணுங்க?
அங்க பாரு ரெண்டு பொண்ணு.
ஆ
நல்லா பாத்துக்கோமா.
என்ன பொண்ணு பொண்ண?
இவங்கள்தான்? ஆடாடா, இவங்கள்தான் பெண்களா?
இவங்களதான் பெண்கள். பெண்கள்
பரவாயில்ல.
ஏங்க இவரு தான் மாப்பிளையா?
யாரு?
ஏங்க நல்லா இருக்கிறீங்களா?
ஐயோ, நான் இல்லைம்மா,
எப்படி இருக்கிறீங்க?
ஏய் அட எப்படியாலே அது வந்து உங்க மாப்பிள்ளைகளோட அண்ணன்.
இன்னைக்கு தான் வந்துருக்கிறீங்களா? ஐயோ மாமி மச்சாண்டாரா?
ஆ மச்சாண்டாரு. நான் தான் திரும்பி நில்லுங்கன்னு சொன்னேன்ல, என்னத்துக்கு திரும்பின எனக்கு கேட்காம?
ஏன் ஆளுக்கு ஒரு நாள் புழங்கி விட்டு போறது இப்ப என்ன கெட்டு போச்சு?
அதுதானே மண்ணு திங்கிற பொருள் மனுஷன் தான் என்ன?
ஆளுக்கு ஒரு ஷிஃப்ட்டு.
இந்த அம்மா ஆறு அவங்க வேலைக்காரியா?
இல்ல அவங்க மாமியா.
ஏம்மா எப்படியாப்பட்ட பட்டு புடவை கட்டிட்டு வந்திருக்கிற வேலைக்காரி எனக்கு கேட்குற நீனு?
ஆ
இந்த சேலையை பார்த்தா கூடுதலையில கழிச்சுட்டு போட்ட சேலையாடங்குது, பட்டு சேலைங்கிற நீ.
ஏப்பா வேற பொம்பளை கிடைக்கலையாப்பா?
ஏய் மூடி நில்லுங்கடி, கல்யாணம் பண்ண வேணாமா?
ஐயோ எது?
ஆமா,
ஏய் நான் தான் உனக்கு பேசக்கூடாதுன்னு சொல்லி இருக்கிறல, எதுக்குடி இப்படி பேசுற?
யாரு
பேசாத நீ.
நீ தாண்டி பேசுற, நான் மூடி தண்ணி
அவன் மூடிட்டு தான் நிற்கிறான்.
அட நான் தான் பேசுறேனா?
இருக்கிறேன்.
ஆமா ஆ கம்முன்னு அமைதியாக நிற்கணும்.
சரி கம்முன்னு இல்ல.
சரி அப்பா,
கொஞ்சம் சின்ன பிள்ளைங்கல்ல அப்படி துரு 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 துருன்னு இருப்பாங்க.
அடாடா. சரி, அம்மா வந்து அடிச்சு வளர்த்துருந்தா கொஞ்சம் பயம் இருக்கும்.
ஆமா
ஆனால் அதனால இவங்களே வளர்ந்துட்டாங்க. அது
ஆமா இதுக்கு மேலே அடிச்சு வளர்த்திக்குவாங்க.
சரி வயசு பிள்ளைங்க கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கிறது நல்ல விஷயம்தான்.
ஆ நல்லதா.
இதுக்கு மேலே நீங்க அடிச்சு வளர்த்திக்குவாங்க.
ஆ வேற
அடிக்கடி போட்டு வளர்த்திக்கோங்க.
அப்படி சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆ ஆ
பெரிய நகைங்கிறது யாரம்மா இதுல?
ஐயோ என்ன பார்த்தா தெரியல, நான் தான் தெரியானுங்க.
பெரிய நகையா? சரி பரவாயில்ல பரவாயில்ல.
பரவாயில்ல.
பொண்ணு பெரிய நகை நல்லா இருக்கிற.
ஆமா, முதல் இருக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டீங்களா?
ஏம்மா கல்யாணமே தாலியே கட்டல, அதுக்குள்ள
ஆமா, எங்களுக்கு
வீரப்பா நீ வேற.
ஏப்பா தரகிற என்னப்பா முதல்ல ஒரு
ஏமா எங்களுக்கு எதுவா இருந்தாலும் சரி, விளக்கண்ணையா இருந்தாலும் சரி, வெண்ணையா இருந்தாலும் சரி, அதெல்லாம் நாங்க
ஆ
எதுக்கு எதுக்கு?
ஒன்றும் கவலைப்பட மாட்டோம்.
எதுக்கு
ஏண்டி அப்படித்தானே?
ஏக்கா நல்லா இருப்பியா நீங்களா?
விளக்கெண்ண எதுக்கு வெண்ணெய் எதுக்கு?
ஏமா எல்லாம் ரெடி ஆயிடுச்சா?
எப்ப இருமா என்னம்மா
ஏப்பா இது
ஏய் கல்யாணம் பண்ண ஒரு பொண்ணு போயிட்டு போட்டு முடிக்கிட்டு வா வா.
ஐயா ஐயா
மாசத்துல என் தங்கச்சி ரெண்டு நாளைக்கு உங்ககிட்ட வருவேன், நான் ரெண்டு நாளைக்கு உங்ககிட்ட வர்றேன்.
ஏன் உங்ககிட்ட வந்து எனக்கு எய்ட்ஸ் தான் வரும். போடி அந்த பக்கம் ஓரமா.
இந்த கல்யாணத்தை மட்டும் முடிச்சு கொடுத்துரு.
அக்கா அக்கா நீ வாய் பேசாதக்கா.
இவங்களை கல்யாணம் பண்றதுக்குள்ள எனக்கு கொண்டு போய் சேர்த்தி வாங்கலாட்டு.
ஐயோ என் வாய் வேற கட்டுப்படுத்த முடியலையா ஆயா?
இல்லைங்கடி அந்த பக்கம், இல்லைங்கடி அந்த பக்கம்.
ஆமா, நாங்க நல்ல குடும்பத்து பொம்பளைங்க, அடக்க சரக்கமான பொம்பளைங்க.
ஆ ஆ ஆ ஆ சொல்லிட்டேன்.
அப்படியே கால அதாவது மூச்சே விட மாட்டாங்க, இருக்கிற இடமே தெரியாதுன்னு சொல்லிட்டியா?
உங்க பார்க்கும்போதே தெரியுதுல்ல உங்க இதை வரிசையா எல்லாம்.
முன்ன வச்ச காலு பின்ன வைக்கலன்னு சொன்னியா இல்லையோ?
நீ யார் பேசல, நீ மட்டும் பேசக்கூடாது.
யோ
நில்லு ஓரத்தில் நில்லு. அக்கா அம்மா
என்னப்பா இது உட்காந்துக்கிட்டு?
ஏப்பா கல்யாணம்
சரி பரவாயில்ல, நல்லப்பா பேசுறதா பட பேசுறதா.
ஏன் மாப்பிள ஊமையா? மாப்பிள ஊமையா? என்ன இப்படி இப்படிங்கிற, என்ன ஒண்ணும் புரியலையே. நயம்
சத்தமான மாதிரி.
வாய்ப்பு.
அதனால
ஏப்பா இது என்ன பேசுறது மட்டும் படப்படன்னு பேசுறாங்க, ஆனா குணமெல்லாம் நல்ல குணமுள்ள பொண்ணுங்கள பொம்பளை.
ஆமா
அதெல்லாம் நல்லா ஜன்னி குணம், நல்ல குணம்.
ஆ சரி அம்மா, பெரிய பெரியா நங்க உன் பேர் என்ன?
சரிப்பா. ஆ இது பெரிய ஆனங்கய்யா.
ஆமா சிறியா நங்கை
உன் பேர் அம்மா? சரி பரவாயில்ல, ரெண்டு பெண்களும் எங்களுக்கு மனசா ரொம்ப பிடிச்சிருக்கப்பா.
ஆ
சொல்லிட்டாங்க.
ஏப்பா
உங்களுக்கு பிடிச்சிருச்சா?
முடிஞ்சிச்சு.
பைத்தியம் நினைச்சுக்காதீங்க, எங்களை பிடிச்சிருச்சா?
ஆனா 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 இருந்தாலும் இன்னொன்னு இருக்குது.
ஏன்
இன்னொரு மாப்பிளையா? நான் பரவாயில்ல, நான் கட்டிக்கிறேன்.
ஏமா ஏய் ஓடி அந்த பக்கம்,
ஐயோ
இன்னொன்னு இருக்குதுங்க இந்த அம்மா.
ஓடி அந்த பக்கம்.
ஆளுக்கு ஒன்றரை ஷிஃப்ட்.
அட
இன்னொன்று இருக்குதுன்னு சொல்லிட்டு மொத்தம் மூணு பிள்ளைங்கள பார்த்துருப்பேன்ல.
அட அது அப்படி இல்லப்பா, என்ன
ஆ
வார்த்தை ஒரு வார்த்தை.
எங்களுக்கு பிடிச்சிருக்குது.
ஆ
இன்னொன்னு என்ன, மாப்பிள்ளைங்களுக்கு பொண்ணு பிடிக்கணுமில்ல.
ஓ அவங்களுக்கு
ஆமா,
ஆமா.
ஆ பிடிக்கும்.
அவங்கள வர சொல்லி பொண்ணை பார்த்து அவங்களுக்கு பிடிச்சிருந்தா உடனே இப்பயே இந்த மணமேடையில
ஆ
பிள்ளைங்கள சாதாரணமாக நினைக்காதம்மா.
கல்யாணம். ஏப்பா?
பெரியவர் இருக்கிறா பாரு, கள்ளக்கா புரோக்கர் தவிர வேற யாருக்கிட்டையும் போனதில்லை.
ஆ கள்ளக்கா புருவா இருக்கிட்டியா?
ஏன் புரோக்கரே?
நீ எதுக்கம்மா கள்ளக்கா புருவாட்டு போன?
ஆனால் கள்ளக்கா மண்டியில் வேலை செய்கிறாமா.
அட அப்படியா?
ஏப்பா தெளிவா சொல்லப்பா, என்னப்பா ஆரம்பத்துல இந்த குழப்பு குழப்புறீங்க?
சின்னவர் இருக்கிறா பாரு,
இல்லையே இல்லையே, இல்லை மீன் வியாபாரம் பண்றேன்ல நான் கேள்விப்பட்டேன்.
ஆ
அது அவங்க அம்மா,
மீன் கான்ட்ராக்டர் தான் வச்சிருக்கிறாங்க நம்ம கேள்விப்பட்டேன்.
அது அவங்க அம்மா.
கருவாடு.
கருவாடு.
சின்னவர் இருக்கிறா பாரு, சின்னவ கிழங்கு புரோக்கர் தவிர யாருக்கிட்டையும் போனதில்லை
ஆ கிழங்கு புரோக்கர்.
வேலைக்கு வேலைக்கு
வேலைக்கு.
வேலைக்கு வேலைக்கு
வேலைக்கு ஆ
ஆ
சரி எப்பயா ஒண்ணு
அப்படி தெளிவா சொல்லு.
ஏமா உங்க கொழுந்தனா இருக்கு, எங்களத பார்த்தோனே பிடிச்சிருக்குமே.
ஆ கண்டிப்பா பிடிக்கும்.
இல்ல போட்டாவை காட்டிருப்பாரு புரோக்கரு.
அது பிடிச்சிருந்தது.
நான் போட்டால புகைப்படம் பார்த்தாச்சு.
அடே அப்பா சாமி.
ஆ
அல்ல ஏ புரோக்கரே, அல்ல விரிச்சு காட்டுனியா?
ஆ
நல்லா விரிச்சு காட்டிட்டேன்.
ஏய், இது கல்யாணம் நடக்குமா இல்ல கருமாந்திரம் நடக்குமா?
ஏய்
ஏய் கம்முன்னு தான் இருங்கடாடா.
தெரியல கோமாளி, கொஞ்சம் சந்தேகம் தான், கல்யாணம் நடக்காதுன்னு நினைக்கிறேன்.
ஏப்பா என் தம்பிகளை கூப்பிட்டுமா?
ஆ கூப்பிடுங்க.
குப்பண்ணா சுப்பண்ணா
ஏய் குப்பண்ணா சுப்பண்ணா.
எடுத்துரையுங்கள்.
ஆமா
ஆ
அண்ணா
ஆ தம்பி வரலா?
அண்ணா.
இதோ பொண்ணு பார்த்தாச்சு, பொண்ணையும் கூட்டிட்டு வந்தாச்சு.
ஆ ஆ ஆ
ஆயிரம் வந்தா கல்யாணம் பண்றோம். நீங்க அந்த பொண்ணு பார்க்கணுமில்ல, பிடிச்சிருக்குது இல்லைன்னு பார்த்து சொன்ன தானே கல்யாணம் பண்ண முடியும்.
ஆமா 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 ஆமா.
அதனாலதான் பொண்ணு. எப்பா புரோக்கரு
யோ புரோக்கரே, நந்தியாட்ட குறுக்க நின்னு எடுக்கிற தள்ளு, நான் போய் பாக்குறேன்.
ஏன்னா ஏன்னா
என்னண்ணா ஏன்னா புரோக்கர் பொண்ணு காமிக்க சொன்னா நாமக்கல் அணியாபுரம்
இருடி, நானே விரிச்சு காட்டுறேன்.
இதுதான் பொண்ணா?
அட்டை காமிக்கிறாரு.
இதுதான் பொண்ணா?
யார் யாரு குப்பண்ண? யாரு?
நான் தான் நான் தான்
ஆ இங்க நக்குங்க. நின்ட்டீங்களா? குப்பண்ண நீங்க தானே? ஆ குப்பண்ண நீங்க தானே? உங்களுக்கு பொண்ணு.
என்னப்பா ஷூட்டிங் இடத்துல ரெண்டுமே வச்சுட்டு வச்சுட்டு எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி.
மின்னல் மின்னல்
அதானே எப்படி இப்படி தட்டி இருக்குமே அது மாதிரி.
குப்பண்ண நீங்க தானே?
ஆமா.
உங்களுக்கு பொண்ணு.
ஆ என்னையா நாற்பத்தஞ்சு மட்டும் தானே தெரியுது.
தள்ளு, நீ பின்னாடி போ, நீ முன்னாடி வா.
நாற்பத்தஞ்சு ஒன்று ஐம்பத்தஞ்சு ஒன்று.
சூப்பர் யாரு? சுப்பண்ண.
நான்
ஆ இங்க
சுப்பண்ண சுப்பண்ண
நான் நக்கிறதா?
நக்கு, இங்க நில்லு.
அண்ணா, அம்மா அண்ணி, இவர் யாரு?
ம் இவர் தான் புரோக்கர் புள்ளிங்கோடி.
புரோக்கரு புண்ணியக்கொடி
இல்ல சீலை இறக்கி பைத்தியக்காரன்.
புரோக்கர் இவர் தானா?
பொம்பளை புரோக்கரு.
தரகர் தங்கரத்னம்.
தங்கரத்னம் எங்க அந்த தங்கத்தை காட்டு.
ஆ தள்ளு இல்லை, பின்னாடி தள்ளு இல்லை, அங்கே நடுவில் இல்லை.
யா ஓஹோ, நான் தான் சொன்ன.
நீ தானே சுப்பண்ணே? உனக்கு பொண்ணு.
ஆ என்னம்மா வாமா மின்னல் மாதிரி காட்டுற?
பாக்குறீங்களா?
ஆமா.
ப பதறக்கூடாது.
ஆ பதற மாட்டேன்.
ஆ என் பிள்ளைங்க தான் ரெண்டு பேரும்
காட்டு காட்டு
Bro bro bro
பயந்துக்காதீங்க.
காட்டு.
bro bro bro
இந்த பொண்ணு வேணாண்ணா,
ஏன்
ஏக்கண்ணே என்னடாச்சு?
வேணாம். என்ன மின்னல் வர மாதிரி எப்படி காட்டி காட்டி?
பொண்ணு ஏன் நாங்க பார்க்கலாம்?
யோ புரோக்கர் ஏங்க நல்லா பொண்ணு காட்டுங்க பா, நல்லா பார்க்கட்டேன்.
ஆ ஏன் ரெண்டு பேருக்கு கொஞ்சம் கூச்சு சுபாவம். பொட்டை பிள்ளைங்க ரெண்டு பேருத்துக்கும் மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு ரொம்ப தயங்குறாங்க.
ஆ ஆ
பொண்ணு தானே வேணும் தம்பி?
ஆ
பொண்ணு தானே?
இல்லை இல்லை நாங்கள்
ஆமா.
பொண்ணு தானே?
வந்தோடனே பார்த்தோம்.
ஆ ஆ
பொண்ணு தானே? பார்த்துக்கோ.
ஏங்க
பொண்ணு என்ன பார்க்க
ஓடி ஓடி வர, ஓடி வரதுல, ஓடி ஓடி வர, ஓடி ஓடி வர.
ஐயோ கேமரா உடச்சு போடாத.
அண்ணா கேளு, யாருன்னா
ஏப்பா ஏப்பா கல்யாணமா அவளை யாருன்னு தெரியாம அவ பாட்டுக்கு வந்து கட்டி பிடிக்கிறாளுங்க.
என்னடி உங்களுக்கு அப்படி அலுப்பு எடுக்குது?
மாறி மாறி மாறி
என்னடி அலுப்பு எடுக்குது உங்களுக்கு?
யோ புரோக்கரே, நீ தானே அவர் போட்டோ காட்டுன.
ஆ ஏன் எவர் போட்ட?
உங்க வீட்டுக்காரர் போட்டோ நல்லா பாருன்னு.
யாரு அவரே காட்டு நானு.
தா அவரு
ஏய் உனக்கு இவரு.
எனக்கு தான் இவரு.
அண்ணா
ஓடி ஓடி அந்த பக்கம்.
ஒண்ணு போடு தேவையான நானும் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ஏய்
போடு போடு வரத்துல.
நாங்க எப்பேற்பட்ட குடும்பம் என்னமோ சும்மா தேவடியா தேவடியாங்கிற.
எப்பேற்பட்ட குடும்பம் என்ன வேற என்ன யோகியம்மா?
எங்களை பேருட்டு பேருட்டு கூப்பிட்டடா புரோக்கறேன்.
ஆ உங்க அம்மா எய்ட்ஸ் இழுத்து கிடக்குற. அடுத்து இவங்க குடும்பம் என்ன ஆக போகுதோ ஆண்டவா
ஏப்பா கல்யாணம்
ஆ
பகவான்
கல்யாணத்து முன்னையே என்னன்னா
இதுல
பகவான்.
என்னென்னமோ நடக்குது.
சின்னது யாரு பெருசு யாரு?
ஆ
இதுல சின்னவர்
நான் தான் பெரிய பிள்ளை.
பெரிய புள்ள யாருக்கு புறாங்கிற?
ஆ இதுல பெரியவர் யாரு?
பெரிய புள்ள ஆ
பெரியவர் நடாளு
நான் தான் பெரியவன்.
எங்கண்ணா எங்கண்ணா?
நீ தானே?
ஆமா,
ஆமா,
உனக்கு வந்து ரோஷி.
இது ரோஸா?
ஆமா, உனக்கு வந்து உனக்கு வந்து காப்பி கொட்டை.
சரி, என்ன இது குறுக்கால வந்து நிக்குது ரோஸ்?
காப்பி கொட்டையா?
ஆ அதான் காப்பி கொட்டை கலர்.
காப்பி கொட்டை வச்சு என்ன காப்பி குடிக்கிறதா?
ஆமா, ஆ
சரி, வத்தலோ தொத்தலோ மொத்தத்துல ஒரு பொத்தலம் இருந்தா எனக்கு போதும். ஆமா, அவ்வளவுதான் அவ்வளவுதான் எனக்கு வேணும்.
பத்தல தான் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறாய் நீ. இது ஒரு நெப்பு கட்டு பொண்ணுங்களா. ஆ
சரி
புரோக்கரே என்னாச்சு?
ஆ எல்லாம் ரெடி ஆயிடுச்சு.
நான் புரோக்கரே, அந்த பொம் பெண்ணிடத்துல நாங்க பேசுறோம்ல, எங்களை
ஆயிடுது ஆயிடுது. டீச்சரியா
வந்ததுல இருந்து நீயே பேசிட்டு இருந்தா நாங்க
பிடிக்கலன்னு நாங்க பேசுறோம். கேளு கேளு போ கேளு.
ஏங்க எங்களை உனக்கு பிடிச்சிருக்குதா?
மாமா
அட இரு,
ஏங்க எங்களை உனக்கு
அங்க அங்க
ஏங்க
பிடிச்சிருக்குதா?
அங்க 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 கேளு அங்க.
ஏ அண்ணா, இது என்னன்னா ஒண்ணுமே இப்ப சரியில்லையே.
ஏமா ஏமா
ஓ, எங்க வீட்டுக்காரர் நீங்களா?
அது
ஆமா.
எங்க வீட்டுக்கார நீங்களா?
சரி.
ஏன் ஒரு சுத்தி இழைச்சு போயிட்டீங்க?
நீங்களா
ஆமா ஆமா ஆமா, சோறு கம்மி பண்ணிட்டேன்.
மூணு அம்மா மூணு சுத்தி ஏறி இருக்கிறான்.
அக்கா?
கொட்டையை மட்டும் தானே பிடிச்சேன், அவர் குஞ்சு பிடிச்சுன்னு சொல்றா. அப்படி
போடு போ.
ஓ யா
வா இந்த பக்கம், வா அந்த பக்கம். நான் அப்புறம் மிருகமாயிருவேன் நான்.
வேணாம் வேணாம் வேணாம்.
ஆமா
தம்பி புரோக்கர், நீ கல்யாணம் பண்ணி வச்சுட்டு வரணும்.
ஐயா, என் சாமி சாமி என்ன கல்யாணம் பண்ணி அனுப்புங்க.
உள்ள கல்யாணம்
கல்யாணம் பண்ணி வச்சுட்டு என்ன அனுப்பிவிடுங்க. எங்க மாலை என்ன எங்க?
மாலை எடுத்தாடி, மாலை எடுத்தாங்க.
ஆடுடியே போட. ஆ, ஒரு மாலை கொடுங்க.
யோ புரோக்கரே, என்ன ஒத்த மாலை கொடுக்குற?
என்ன
ஏன்
ஒத்த மாலை ஆகாது.
என்ன
ஆ ஏன் மாப்பிள்ளை கோலத்தோடு வந்துட்டாங்க பசங்க.
ம்.
மாலை வாங்கிக்கோங்க தம்பிங்களா, தம்பி பாருங்களா, மாலை வாங்கிக்கோங்க.
ஆ ஆ
சரி சரி
எங்கேயா
ஒரு நாலு சேர் கொடுங்க அண்ணே, ஒரு நாலு சேர் கொடுங்க.
வாப்பா.
அண்ணே தூங்குறியா? கொண்டாங்க கொண்டாங்க, கொஞ்ச நேரம் அப்புறம் வாங்கிக்கலாம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
புரோக்கர் நம்மள ஒரு வழி செய்யாத போட மாட்டார் போல தெரியுது.
புரோக்கர் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தான் எடுத்துட்டு ஊர்ல.
அதுதானே. ஆ ரைட் ரைட்.
ஆ உட்காருங்க.
ஆ ஆ
ஆ மாப்பிள்ளைங்களா?
அமரங்கள்
நாங்கள் இந்த ஆண்டு, நீங்கள் அந்த ஆண்டு. ஆ ம் உட்காருங்க.
ம்.
பாரு.
களைச்சு போச்சு.
ஆ
சரி, எல்லாம் ரெடியாக இருக்குதா?
ஆமாம்.
ஆ திருமணம் செய்தாரு ஒரு மனதாகவே. அட கை தட்டி கை தட்டி.
ஐயோ கை தட்டி என்ன அப்படி கை
கை தட்டு கை தட்டு தட்டு தட்டுங்க.
ஆ அண்ணி.
ஏப்பா என்ன கழுத்துல மாலை போட்டோன்னே கத்தியோடு நிக்கிறீங்களே வெட்டுறையா?
என்ன நாங்க கிடாயா?
தேங்காய் உடைக்கிறதுக்கு.
அப்படியா?
கண்ணா தம்பி தம்பி அவரு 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 கண்ணை போட்டோ எடுப்பியாப்பா?
ஆ எப்பா மாலை மாத்துங்க. ஓ
ஆ
அது அவங்க நாலு பேர், நாங்க ரெண்டு பேர் இருக்கிறோம், ஆறு பேர்.
ம்.
ஒரு போட்டோ எடுப்பாங்களா?
ஒரு குடும்பமாக இருக்கிறோம், போட்டோ எடுப்பா.
ஆ உட்காரு, இன்னும் உட்காரு.
எதுக்கு முப்பதுக்கா? ஏங்க உங்க தாலியெல்லாம் பித்தாளையெல்லாம் தங்கமா?
ம். எல்லாம் தங்கம் தாடி.
இல்ல பித்தாளையில இது கட்டிவிடாதீங்க
ஏ பித்தாலையில யாராவது தாலி கட்டுவாங்களா?
எடுப்பா எடுப்பா
ஏப்பா சீக்கிரம் எடுப்பா, நேரம் ஆகுது.
எடுப்பா எடுப்பா எடுப்பா.
எடுப்பாரு வந்து எடுப்பாரு.
ஏ இல்லப்பா,
அமைதியா இரு, கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
என்ன விரிச்சு வச்சு எடுக்கிறாங்க?
புரோக்கரே.
கிடிவிலை.
புரோக்கரே தலைவர் தள்ளு தள்ளு தலைவரே.
ஏதோ தெரியுது பாரு.
ஓ
ம்
என்னப்பா? ஐயோ
படுத்துட்டே இருக்கிறியா?
படுத்துக்கிட்டா எடுப்பா, இப்ப நின்னுக்கிட்டா எடுப்பா.
வந்ததுல இருந்து இவங்க கல்லு கருமாந்திரம் இவங்க இளவு எடுக்கவே முடியல என்னால.
கடவுளே,
அண்ணா, இவர் இவர் புரோக்கரா
ஏப்பா ஏப்பா இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிற?
பசங்க யாரும் இல்லையா?
நம்மளை சாபத்தை முடிக்கிறார், சாபத்தை கொடுக்குறாரு.
இதாண்டா கல்லு கருமாந்திரம் எடுக்கும். போட்டோ எடுக்க சொன்னா கல்லு கருமாந்திரம் எடுத்துட்டு இருக்கிற நீ.
ஆ ஆ ரைட். அங்கங்கேயே எடுத்துட்டாரு, எங்களை எடுக்கல.
ஐயோ இந்த ஆயா எடுத்துறாத தங்கமாயால.
எப்போ போட்டோ எடுத்துட்டியா?
ஆ
சரி ரைட்டு.
போட்டோ எடுத்துட்டியா?
ஏப்பா கிளீனா எடுத்தியா?
போட்டலாமா? எடுத்தாச்சு.
ஏங்க வாங்க சீக்கிரம் போலாம்.
ஆ சரி. ஏய் ஆ இரு இரு இரு.
வாங்க போலாம், வாங்க போலாம்.
ஆ புரோக்கரை வாங்க புரோக்கரை.
புரோக்கருக்கு சம்பளம் கொடுங்க முதல்ல.
என்னதான் இருந்தாலும் எங்களுக்கு நீ கல்யாணம் செஞ்சு வச்சிருக்கிற,
ஆமா,
ஆமா,
எங்களை ஆசீர்வாதம் பண்ணு.
ஆசீர்வாதம்
பன்னெண்டா பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா முதல்ல கமிஷன் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுங்க.
ஆசீர்வாதம் ஆசீர்வாதம்.
எதாக இருந்தாலும்.
ஆ முதல் ஆசீர்வாதம் பண்ணுங்க, உங்களுக்கு
அதுக்கப்புறம் வேற வேலை செய்யுங்க.
ஆ பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கமிஷன் எடுத்து வச்சுட்டு நீங்கள் நாலு பேர் போய் வேலை செய்யுங்க.
பன்னெண்டாயிரம் ரூபா தர்றேன். ஆமாம் ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆசீர்வாதம்.
ஆயுஷ்மான் பவ, ஆயுஷ்மான் பவ.
ஆ ஆ அண்ணா.
தாய் தந்தை இடத்துல இருந்து இந்த புரோக்கர் தான் நான் ரெண்டு பேர்த்தையும் வந்து
ஆ ஆ
ம், ஆமா,
இது பண்ணி வச்சிருக்கிறேன்.
சரி அண்ணா, நீங்களும் வாங்கண்ணா.
அதனால
ஆ
ஆ அண்ணே வாங்க வாங்க.
ஆமா
நீங்களும் ஆசி வழங்க வேண்டும், வாருங்கள்.
வாடிங்க.
கேட்ட மூலன்னு சொல்லிட்டியா?
என்ன கேட்ட மூலம்?
என்னப்பா கேட்ட போல
ஏ ஏப்பா இரு, என்னவோ கேட்டா கேட்டாங்கிறாங்க.
இல்ல மூளை கேட்டோம்.
மூளை மூளை ஆட்டு மூளை கேட்டுச்சு, அது ரெடி பண்ணி
அடா நீ ஆஹா
அண்ணா எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணா.
கொடுத்துரு.
ஆ வாடிங்க.
ஆ ஓ என்ன புரோக்கர் நடு சென்டரில் வந்து நின்றுக்கிறாரு.
பெரிய மனுஷன் தானப்பா.
புரோக்கர் அது. ஆ ஆ மகராசனாக நூறு ஆண்டு காலம்.
பதினாறும் பெற்று பெருவாழும் வாழ்க.
சரி, மொதல் அவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்து கொடுங்க.
ஆ ஜான் கண்ணே, இது வித்து நீ வச்சுக்கோ.
சம்பளம் சம்பளம்னே ராவடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு.
ஜான், இது வயர் நெக்லஸ்ப்பா.
பா, என்னுடைய குடும்பத்தினுடைய ஒளி விளக்கே நீ ஏற்றி வச்சிருக்கிற.
ஆ குத்து விளக்கு. ஆ ஆ
அதனால இந்த குடும்பத்தினுடைய சரம் இது என்ன சாதாரண கிடையாது,
ஆமா
சர்வ சாதாரணமான இது கிடையாது.
முத்தாரம் ஆரம். அதனால வந்து இதை வித்து பல லட்சம் பல கோடிக்கு போகும்.
ஆமா ஆமா
ஆ
இதை வச்சு மகாராஷ்டிரம் குடும்பம் வச்சு பொழைச்சிக்கோ.
ஆ ஏத்தி வச்சிருக்கிற எங்க எப்படி பத்திக்கிட்டு எரியுது மட்டும் பாரு.
இதை வச்சு இது வந்து வெள்ளி, அப்புறம்
ஆ தங்கம்.
தங்கம் வைரம் வைடூரியம் எல்லாமே நவரத்னங்களும் இதில் இருக்குது.
ஆமா.
அப்படியா?
ஆமாம்
இதெல்லாம் நம்ம கண்ணுல கூட பார்த்தது இல்ல. அந்த தங்கச்சி அங்க இருக்கிறாளா?
ஆமாக்கா.
ஆமா, என்
ஐயோ
இது வைரமா?
சந்தோஷத்துல என் வைர மணிமுத்தாரமே நான் தந்துட்டேன்.
வைரம்.
பின்னாடி என்ன பழைய துணி வச்சு தைச்ச மாதிரி இருக்குது. இத்தனை தையல் இத்தனை ஒட்டு போட்டுருக்குது, போது இருக்குதா?
இல்லப்பா, அதெல்லாம் கோத்து இருக்குது இல்ல, அது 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 வந்து கோத்து இருக்குது இல்ல, அந்த போயிடக்கூடாது இல்ல.
நவரத்தினில ஒத்திருக்குது இல்ல, அதனால அப்படி நவரத்தினிகளை கோத்திருக்குது.
இது
சரி.
எப்படியோ எப்படியோ என் வேலை முடிஞ்சது.
ஆ சம்பளம் வந்துடுதுல.
இதுக்கப்புறம்
ஆ
ஆ
ஊ ஊ
ஆ
போயிட்டு வரேன்.
ஆ போ போ போ.
புரோக்கர் பேச்சே சரியில்லையே.
பார்த்துக்காங்க.
ஆ போயிட்டு வா சார், போயிட்டு வா போயிட்டு வா சார், போயிட்டு வா
நீ மாட்டிக்கிட்டு போயிட்டா இதுக்கு மேல பாரு.
ஆ ஏப்பா நீ இடத்த காலி
போயிட்டு வா.
புரோக்கரே எப்ப எங்களை பார்க்க வருவ?
பண்ணு.